வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் வீட்டு மனை சதுர அடி கணக்கிடுவது எப்படி அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது வெவ்வேறு வடிவங்களில் இருக்கக்கூடிய வீட்டு மனையுடைய சதுர அடியை எப்படி கணக்கிடுறது, அதாவது ஏரியா வந்து எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்றதை வந்து எப்படி வந்து நம்ம கால்குலேஷன் போடுறது. நீளம் வந்து நாற்பது அடி, அகலம் வந்து இருபத்தஞ்சு அடி. இது ரெண்டுத்தையும் பெருக்கி போட்டோம்னா வரக்கூடிய ஆன்சர் தான் வந்து ஆயிரம் சதுர அடி. இதில் ரெண்டு பக்கம் வந்து செங்கோணமாக இருக்குது, மீதி ஒரு பக்கம் மட்டும் வளர்ந்துருக்கு. இதை வந்து நம்ம ரெண்டு பாகமாக பிரிச்சுக்க போகிறோம். அதை அதனுடைய பரப்பளவு ஏரியா பார்த்தோம்னா முப்பத்தொம்போதையும் இருபத்தஞ்சையும் நம்ம பெருக்கணும்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் வந்து இந்த ஃபஸ்ட் பக்கத்துடைய ரெக்டாங்கிள் பாகத்துடைய ஏரியா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சதுரடி. இது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா முக்கோணம், அதாவது மேலே ரொம்ப கோர்ஸாக வளர்ந்துருக்கிறத தனியாக கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அது ரெண்டாவது பாகத்துடைய ஏரியா கால்குலேஷன் பண்ணுறோம். அதனுடைய அதாவது அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு அடி, உயரம் இருபத்தஞ்சு அடி. இதில் ஒன் பை டூ இன்ட்டு அடிப்பக்கம் மூணு, உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி, முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதுர அடி. இது வந்து நம்ம ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். இப்போது இது ஒன்றையும் ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னோம்னா, அதாவது நம்மளுக்கு கிடைச்ச ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பன்னெண்டு சதுர அடி. ஃபஸ்ட்டு இந்த மனையை வந்து ரெண்டு சமப்பக்க முக்கோணமாக வந்து நம்ம பிரிச்சுக்கிறோம். இது வந்து ஒரு செங்கோண முக்கோணமாகவும் இதை வந்து ஹெராயின் ஃபார்முலா வச்சு நம்ம இதனோட ஏரியாவை கால்குலேட் பண்ண போகிறோம். இது ஒரு செங்கோண முக்கோணன்றதுனால ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிளோடைய ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். இது மொத்தம் பெருக்கணும்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்திங்கன்னா எழுநூறு சதுர அடி. இதை வந்து பார்ட் ஒன்னு வச்சுக்கிறோம். இது ரெண்டாவது பார்ட்டு நம்ம கால்குலேட் பண்ணோம். அதாவது பி ஸ்கொயர்ன்றது இது பின்னு கன்சிடர் பண்ணுறோம், இது சின்னு கன்சிடர் பண்ணுறோம். அதனுடைய வேல்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா பி ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு, ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு புள்ளி ஏழு. மேலும் தகவலை தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.